மக்களவையை தொடர்ந்து மாநிலங்களவையிலும் நிறைவேறியது வக்ஃபு வாரிய சட்ட திருத்தம். குடியரசுத் தலைவர் ஒப்புதல் பெற நடவடிக்கை. வக்ஃபு வாரிய சட்ட திருத்தத்திற்கு ஆதரவளித்ததால் ஐக்கிய ஜனதா தளம் கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இரண்டு பேர் பதவி விலகல். தங்கம் விலையில் பவுனுக்கு ஆயிரத்து இருநூற்றி எண்பது ரூபாய் சரிவு. சென்னையில் ஒரு பவுன் அணிகலன் தங்கம் அறுபத்தி ஏழாயிரத்து இருநூறு ரூபாய்க்கு விற்பனை. நீட் தேர்வு அச்சத்தால் மேலும் ஒரு மாணவி தற்கொலை. நீட் தேர்வை நடுவண் அரசு ரத்து செய்ய அன்புமணி வலியுறுத்தல். ஸ்ரீஹரிகோட்டாவில் மூன்றாயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து நான்கு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் மூன்றாவது ஏவுதளம் அமைக்க நடுவண் அமைச்சரவை ஒப்புதல். தாய்லாந்து பயணத்தை முடித்துக் கொண்டு இன்று இலங்கை செல்கிறார் பிரதமர் மோடி. எட்டு ஒப்பந்தங்கள் கையெழுத்தாக வாய்ப்பு. மத்திய பிரதேச மாநிலம் கந்த்வா மாவட்டத்தில் சிலைகளை கரைப்பதற்காக கிணற்றை தூர்வாரிய போது நச்சு வாயு தாக்கி எட்டு பேர் உயிரிழப்பு. பனிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வு விடைத்தாள்கள் திருத்தும் பணி இன்று தொடக்கம். மே பத்தொன்பதாம் தேதி முடிவுகளை வெளியிட நடவடிக்கை. சர்ச்சையை ஏற்படுத்திய எம்புரான் திரைப்பட தயாரிப்பாளர் கோபாலனுக்கு சொந்தமான கோகுலம் நிதி நிறுவனத்தில் அமலாக்கத்துறை திடீர் ஆய்வு. நிலநடுக்கத்தால் உருக்குலைந்த மியன்மாரில் தொடரும் மீட்புப் பணிகள். உயிரிழப்பு மூன்றாயிரத்து நூற்று நாற்பத்தைந்தாக அதிகரிப்பு.